அனைவருக்கும் வணக்கம். 2024-25 கல்வியாண்டினுடைய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்தக்கூடிய முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை பதிவு செய்வதற்கான எளிய முறையை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மாணவனுடைய, அதாவது தனிப்பட்ட இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ல நீங்க ஃபில் பண்றதா இருந்தால் மாணவனுடைய ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும். நீங்க ஈஸியா சக்சஸ்ஃபுல்லா ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள நீங்க வந்து அப்லோடர் பண்ணிடலாம். இதே இது ஒரு டீம் ஈவெண்டா இருக்கு அப்படின்னா அந்த டீம் ஈவெண்ட்ல அந்த கேப்டனுடைய ஆதார் கார்டை மட்டும் அப்லோடர் பண்ணா போதும். மற்றவங்களுக்கு ஃபுல்லா ஆதார் எண்ணும் டைப் பண்ணாவே நீங்க டீம் ஈவெண்ட்டை பொறுத்தளவு ஃபில் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருக்கக்கூடிய போட்டிகளாக இருந்தாலும் regional level and state level போட்டிகள் இருந்தாலும் கூட ஒரு காலேஜ்லேயோ இல்லை ஒரு பள்ளியிலேயோ படிக்கக்கூடிய மாணவர்களை எத்தனை அணி வேணும்னாலும் நீங்க என்ட்ரி பண்ணலாம். ஆனா ஒரு கண்டிஷன் மட்டும், ஒரு மாணவனுக்கு ஒரு விளையாட்டு போட்டியில மட்டும் தான் பங்கு பெற முடியும். அதாவது நம்ம ரெண்டு கேட்டகரியை பிரிப்போம், கேம்ஸ் ஈவெண்ட் பிரிப்போம். ஸோ இப்போ அத்லெட்டிக் ஈவெண்ட் இருக்கு, அதே மாதிரி நீச்சல் போட்டி ஸ்விம்மிங் இருக்கு அப்படின்னா நீங்க அதுல மட்டும் அந்த பையன் வந்து ரெண்டு ஈவெண்ட்ல போட்டியில கலந்துக்கலாம். ஒரு 100 மீட்டர்ல கலந்துக்கிறவன் 200 மீட்டர் கலந்துக்கலாம். அதே மாதிரி ஸ்விம்மிங் இருந்தால் 50 மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல இருக்கக்கூடியவன் 100 மீட்டர் ஃப்ரீ ஸ்டைலு கலந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஈவெண்ட் மட்டும் பெர்மிட்டட். அந்த ரெண்டு ஈவெண்ட்டை தவிர மற்ற எல்லா கேம்லையுமே உங்களுக்கு வந்து ஒரு ஈவெண்ட்ல மட்டும் தான் நீங்க இப்போ சிங்கிள்ஸ் போடுறோம் அப்படின்னா சிங்கிள்ஸ் டபுள் காம்பினேஷன் வரக்கூடிய பேட்மிண்டன்ல சிங்கிள்ஸ் போட்டால் நீங்க டபுள்ஸும் போட்டுக்கலாம். ஸோ அது மட்டும் பெர்மிட்டட். மற்ற எல்லா விளையாட்டு போட்டிகளுமே நீங்க நேரடியாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய கேப்டனுடைய ஆதார் கார்டு இருந்தாவே நீங்க ஈஸியாக என்ட்ரி போட்டுற முடியும். ஸோ இப்போ உள்ள நம்ம எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம், எளிமையா பண்ண போறோம் அப்படின்றதான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நீங்க கொடுத்துருக்க அந்த link stat.in CM trophy player login அப்படின்றதுக்குள்ள உள்ள போனே அந்த கிளிக் பண்ணி அப்படின்னா ஸோ நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் வரும். அதுல கிளிக் here அப்படின்னு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு ப்ரௌச்சர் வரும். அதுக்கு கீழே நீங்க போனீங்க அப்படின்னா அக்ரி அப்படின்னு வரும். அந்த அக்ரின்ற இடத்த நீங்க கிளிக் பண்ண அப்படி இது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வரும். இப்போ நீங்க இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல இப்போ ஏதாவது ஒரு விளையாட்டு வீரன் நீங்க பதிவு பண்ண போறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் திங் வந்து என்னன்னா அந்த பையனுடைய பெயரை நம்ம இது பண்றோம். Then next பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளேயர்னுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் அவனுடைய கைபேசி எண் கொடுக்குறோம். ஸோ பிறந்த தேதி இப்போ நம்ம என்ட்ரி பண்றோம். அடுத்து கைபேசி எண் டைப் பண்ணணும்.
இப்போ ஆதார் கார்டு மொபைல் நம்பர் இப்போ கொடுத்துட்டோம். மொபைல் நம்பர் கொடுத்த பிறகு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா பாலினம். பாலினத்தை மட்டும் நீங்க கரெக்டா செலக்ட் பண்ணணும். ஏன்னா இது ஏன் இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இண்டிவிஜுவல் ஈவெண்ட்டை பொறுத்தளவு வந்து அத்லெட்டிக் ஈவெண்ட்டோ இல்லை ஸ்விம்மிங் ஈவெண்ட்ல பார்க்கும்போது ஆண்களுக்கு ஒரு விதமான ஈவெண்ட்ஸ் இருக்கும், பெண்களுக்கு ஒரு விதமான ஈவெண்ட்ஸ் இருக்கும். அப்போ இந்த ஜெண்டரை நீங்க ப்ராப்பரா செலக்ட் பண்ணலை அப்படின்னா மேலுக்குடைய ஈவெண்ட் வேற மாதிரி காட்டும், ஃபீமேலுக்குடைய. ஸோ அதனால தான் நம்ம ஜெண்டரை ப்ராப்பரா செலக்ட் பண்ணாதான் அவங்களுக்குடைய ஈவெண்ட்டை கீழே காட்டும். Then next Aadhaar number type பண்ண போறோம். ஆதார் நம்பர் டைப் பண்ணணும். 27 98 92 31 28 56. ஆதார் எண் டைப் பண்ணியாச்சு. அடுத்து போட்டியினுடைய வகை அப்படின்னு போகும்போது என்ன கேட்டகரி, காலேஜா, ஸ்கூலா, டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பர்சனா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா, ஜென்ரல் பப்ளிக்கா அப்படின்ற கேட்டகரி இருக்கு, ஓப்பன் கேட்டகரி. ஸோ அதில் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்றோம், காலேஜ். ஸோ விளையாட்டினுடைய பெயர் அப்படின்னு வரும்போது அந்த ஈவெண்ட்டே காட்டிடும். ஸோ அத்லெட்டிக்ஸ் அப்படின்னா அத்லெட்டிக்ஸ் நீங்க செலக்ட் பண்ணிக்கிறணும். ஸோ விளையாட்டு பிரிவு அப்படின்னு போனீங்கன்னா என்ன ஈவெண்ட் வருதுன்றதை காட்டும். இப்போ 100 மீட்டர். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஈவெண்ட்டை பொறுத்தளவு நீங்க பதிவு பண்ணும்போது எப்படி காட்டும் அப்படின்னா 100 மீட்டர் தான் காட்டும். ஒரு ஈவெண்ட் மட்டும் தான் நீங்க என்ட்ரி போட முடியும். ஆனா ரூல் படி பார்த்தோம்னா 2 ஈவெண்ட் பெர்மிட்டட். அப்ப நீங்க ஒரு முறை போட்டுட்டு நீங்க சப்மிட் கொடுத்த பிறகு அது சக்சஸ்ஃபுல் வந்த பிறகு திருப்பி அதே நம்பரை நீங்க பதிவு பண்ணி ரெண்டாவது முறை அதே 100 மீட்டர் இன்னொரு ஈவெண்ட் என்ன இருக்கோ அந்த ஈவெண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு போட்டி அப்படின்னா 2 ஈவெண்ட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். இதே மாதிரி ஸ்விம்மிங் போடும்போது நீங்க இதே மாதிரிக்கு நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த விளையாட்டு பிரிவு போட்ட பிறகு அவங்களுடைய அட்ரஸ் டைப் பண்ண போறோம். அவங்களுடைய அட்ரஸோட எந்த ஊர் அப்படின்றது, தெரு பேரு, மொபைல் நம்பரோட இது பண்ணணும். ஸோ பதிவு பண்ணியாச்சு. ஸோ அவங்களுடைய பின்கோடோட பதிவு பண்ணிடணும். பண்ண பிறகு நெக்ஸ்ட் அவங்களுடைய படிக்கும் மாவட்டம் அப்படின்னு வரும்போது அவங்க எந்த ஊர் பசங்களா வேணாலும் இருக்கலாம். பட் அந்த ஸ்கூல்லையோ அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கல்லூரி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்க செலக்ட் பண்ணணும். ஸோ இப்போ ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் நம்ம செலக்ட் பண்ண போறோம்.
ஸோ ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணியாச்சு. Then next வந்து அவங்களோட இண்டிவிஜுவல் ஆதார் கார்டை வந்து நீங்க அப்லோட் பண்ணணும். அதுல வந்து கிளிக் தி அப்லோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கிளிக் டு அப்லோடர்ல ஆதார் கார்டை கொடுத்துடணும். ஸோ இது கொடுத்த பிறகு சமர்ப்பிக்கவும் அப்படின்றது ரைட் ஹேண்ட் சைட்ல உங்களுக்கு சமர்ப்பிக்கவும் கொடுத்துருக்காங்க. அந்த சமர்ப்பிக்கத்துல போனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லி அப்படின்ற வரும். சக்சஸ்ஃபுல்லின்னு வந்த பிறகு நீங்க அத்லெட்டிக் ஈவெண்டா இருந்தா மறுபடியும் அகைன் இன்னொரு தடவை பதிவு பண்ணிக்கலாம். வேற ஈவெண்ட் என்னவோ அதை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இண்டிவிஜுவலா பதிவு பண்றது. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு மட்டும் இருந்தா போதும் இண்டிவிஜுவல் ஈவெண்ட்டை பொறுத்தளவு. ஸோ சப்மிட் கொடுத்தோன்னா சக்சஸ்ஃபுல். ஆனா நீங்க இதை பார்க்க முடியாது. ஆனா உங்களுடைய நேம் வந்து சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துட்டாவே ஓகே தான். அது பின்னாடி லிஸ்ட் வந்து கல்லூரி மூலமா நீங்க பிரிண்ட் அவுட் வந்த பிறகு எடுத்து பிரின்சிபால் சைன் பண்ணி அப்புறம் தான் நீங்க போட்டியில கலந்துக்கிற போறீங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ஒன்லி ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் பண்ணுது. ஸோ இதே இது வந்து நம்ம ஒரு டீம் ஈவெண்டா இருந்தா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பிளேயர், அதாவது கேப்டனுடைய ஆதார் கார்டு மட்டும் இருந்தா போதும். மற்றவங்களுக்கு ஆதார் நம்பர் இருந்தா போதும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எக்ஸாம்பிளா ஒரு டீம் ஈவெண்ட் நம்ம எடுக்க போறோம்னா, டீம் ஈவெண்ட்ல இப்போ எக்ஸாம்பிளா வாலிபால் நான் செலக்ட் பண்ண போறேன், இல்லை கிரிக்கெட் செலக்ட் பண்றேன். ஸோ கிரிக்கெட் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ கிரிக்கெட் செலக்ட் பண்ண பிறகு இந்த இடத்துல ஈவெண்ட்டுக்கு நான் போறேன். ஸோ ஈவெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கெட். நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் கொடுத்துட்டோம். கீழே பார்த்தோம் அப்படின்னா என்ன காட்டுது பாருங்களேன், அட்டாச்மெண்ட் ஆஃப் the Aadhaar கார்டுன்னு கேட்டு. இந்த ஆதார் கார்டுல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கேப்டனுடைய ஆதார் கார்டு. இப்போ ஒரு கல்லூரியில நீங்க வந்து இப்போ வாலிபால் அப்படின்னா ஒரு 10 அணி இருந்தா கூட 10 அணியும் கலந்துக்கலாம். ஆனா team A, team B, team C, team D அப்படின்னு நீங்க என்ட்ரி பண்ணிக்கணும். மினிமம் பிளேயரோ மேக்ஸிமம் பிளேயரோ நீங்க என்ட்ரி பண்ணிக்கிட்டே வந்துடலாம். ஸோ இப்போ கேப்டனுடைய ஆதார் கார்டை மட்டும் நீங்க இங்க அப்லோட் பண்ணிட்டு கீழே அணியின் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்கு பத்தியில, அந்த அணியின் பெயர்ல போய் நேம் ஆஃப் the team அப்படின்னா இப்ப government arts college, government arts college. நீங்க ஃபுல் நேம் அடிக்காதீங்க. இப்ப ஜிஏசி சிஏசி அப்படின்னா பிஎம்கே பரமக்குடி பிஎம்கே அப்படின்னு கொடுத்துட்டு டீம் ஏ அப்படின்னு கொடுங்க. டீம் ஏன்னா ஒரு டீம், ஃபர்ஸ்ட் டீம் பேரு. ஸோ இதுல வந்து டீம் ஏன்னு கொடுத்தாச்சு. இப்போ டீம் நேம் ஓகே ஆயிடுச்சு. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்கு, serial number, player name, date of birth, age, mobile number, Aadhaar number, address இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பிளேயரையும் இப்போ எக்ஸாம்பிள் கிரிக்கெட்ல மேக்ஸிமம் பிளேயர் எவ்வளவு, 14 பிளேயரை வந்து நீங்க என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ 14 பேத்துக்கும் 14 காலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்க ஒவ்வொரு காலத்திலையுமே இப்போ அந்த பெயரை வந்து டைப் பண்ணிட்டு, இப்போ கேப்டன் ஃபர்ஸ்ட் இருக்கான் அப்படின்னா கேப்டனுடைய பேர் டைப் பண்ணணும், அவனுடைய டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பேர் அடிக்கிறோம், கமலேசன் இருக்கு. Then next அவனுடைய டேட் ஆஃப் பர்த் இங்கே டைப் பண்றோம். Then next அவங்களுடைய ஏஜ், இங்க நீங்க டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணோன்னே அவங்களுடைய ஏஜ் காட்டிடும், என்ன ஏஜ்ன்றதை நம்மளுக்கு அதுவே இன்சிஸ்ட் பண்ணி காட்டிடும். இப்போ உதாரணத்துக்கு அவங்களுடைய அந்த கேப்டனுடைய பிளேயர் நம்பரே போடுவோம், 6 9/2003 அப்படின்னு போட்டோம். ஸோ போட்ட உடனே என்ன ஆயிரும் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களோட ஏஜ் 20 அப்படின்னா இங்கேவே உங்களுக்கு காட்டிடும் ஏஜ்ல. Then next mobile number type பண்ணணும், ஆதார் நம்பர் டைப் பண்ண போதும் மற்ற பிளேயர்ஸ்க்கெல்லாம். ஸோ அட்ரஸ், அவங்களுடைய அட்ரஸ் டைப் பண்ணிட்டு இதே மாதிரி ஒவ்வொரு பிளேயரா நீங்க அப் டு 14 பிளேயர் வரைக்கும் என்ட்ரி போட்ட பிறகு அடுத்து நீங்க சமர்ப்பிக்கவும் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டீம் என்ட்ரி ஆயிரும். ஆனா இதுல என்ன ஒரு இதுன்னா நீங்க இப்ப மினிமம் பிளேயரோ மேக்சிமம் பிளேயர், இப்போ மினிமம் பிளேயர் இத்தனை பிளேயர் 9 பிளேயர் இங்க என்ட்ரி போடணும் ஏதாவது ஒரு கேம்லுக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல 11 பேர் என்ட்ரி போடணும்னு சொல்றாங்க அப்படின்னா, இல்ல 13 பேர் என்ட்ரி போடணும்னு சொல்றாங்கன்னா அந்த மினிமம் நீங்க என்ட்ரி போட்டா தான் அது உங்களுக்கு வந்து ஈவெண்ட்ல க்ளோஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா ஈவெண்ட்ல க்ளோஸ் ஆகாது. அப்ப நீங்க மறுபடியும் திருப்பி அகைன் அந்த பிளேயர் இன்னொரு பிளேயரை வாங்கிட்டு தான் நீங்க என்ட்ரி போட முடியும். ஸோ எல்லாமே போட்டு முடிச்ச பிறகு சமர்ப்பிக்கவும் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய டீம் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு அப்படின்னா அந்த ஏ டீமினுடைய எல்லா இதுவும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருச்சு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அடிப்படையில உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.